இங்க ஒரு வீட்டுல வாடகைக்கு வர்றவங்கள ட்ரக்ஸ் கொடுத்து மயக்கி அவங்களோட கண்ணு காது எல்லாம் ஊசி நூலை வச்சு ஸ்டிச் பண்ணி உயிரோட அங்கேயே புதைச்சிடுறாங்க. கொஞ்சம் வருஷத்துல அந்த வீடே ஒரு கல்லறையா மாறிடுச்சு. அது தெரியாம ஒரு நாள் அந்த வீட்டுக்கு ஒரு பொண்ணு புதுசா வாடகைக்கு வர்றா. வீட்டோட ஓனரும் அவளை நல்லபடியா வரவேற்கிறாங்க. முதல் நாள் எல்லாம் அவளுக்கு நல்லா தான் போச்சு. ஒரு நாள் நைட்டு அவ தூங்க போகும்போது அங்க இருந்த வால் பக்கத்துல வித்தியாசமா சத்தம் கேட்டு அதுல கைய வச்சு பாக்குறா. திடீர்னு அந்த வால் உள்ள ஒரு கம்பார்ட்மெண்ட் இருக்கிறது தெரியுது. அதை முழுசா ஓபன் பண்ணி பார்க்கும்போது அதுக்குள்ள ட்ரை ஆன ஒரு பொண்ணோட டெட் பாடி இருந்துச்சு. அதை பார்த்த உடனே அவ பயந்து அலறிடுறா. சத்தத்தை கேட்டு அந்த லேடி ஹவுஸ் ஓனர் என்னாச்சுன்னு கேக்குறாங்க. அதுக்கு அவ ஒன்னும் இல்ல, கெட்ட கனவு தான் வந்துச்சுன்னு போய் சொல்லிடுறா. ஆனா அந்த லேடி இவளுக்கு உண்மை தெரிஞ்சுட்டுன்னு கண்டுபிடிச்சிடுறா. உடனே அந்த லேடி அவளை கன்வின்ஸ் பண்ணி உள்ள வர்ற ட்ரை பண்றா. ஆனா அவ டோரை திறக்க மறுத்துடுறா. சடன்லி அந்த டோரை புஷ் பண்ணிட்டு அந்த லேடி உள்ள வர்றா. அப்போ அந்த பொண்ணு மறைஞ்சு இருந்து ஒரு பொருளை எடுத்து அந்த லேடி ஃபேஸ்லயே அடிச்சு அவளை மயக்கமடைய வச்சிடுறா. உடனே அங்க இருந்து தப்பிச்சிடலாம்னு வேகமா கீழே இறங்கி போறான். அப்போ அந்த லேடியோட ஹஸ்பண்ட் திடீர்னு அங்க வந்து அவளை பிடிச்சி மயக்க ஊசி போட்டு மயக்கமடைய வச்சிடுறான். அவ கண்ணை திறந்து பார்க்கும்போது ஆபரேஷன் பண்றதுக்கு ரெடியா அந்த லேடி கத்தியோட அவ முன்னாடி இருக்கிறா. அப்போ திடீர்னு காலிங் பெல் சத்தம் கேக்குது. அங்க ஒரு ஆள் தொலைஞ்சு போன அவரோட பொண்ணை தேடி வந்திருக்காரு. அந்த லேடி அவரை welcome பண்றா. இதுதான் சந்தர்ப்பம்னு அந்த பொண்ணு அங்க இருந்த விண்டோ வழியா எஸ்கேப் ஆகி வீட்டுக்கு வந்தவரோட கார்ல போய் ஒளிஞ்சுக்கிறா. ஆனா வீட்டுக்கு வந்தவரையும் அவங்க கொலை பண்ணி கார்ல தூக்கி போட்டு ஆக்சிடென்ட் மாதிரி தெரியறதுக்காக ஒரு பெரிய பள்ளத்துல இருந்து கீழே தள்ளி விட்டுடுறாங்க. ஆனா அந்த பொண்ணு மட்டும் சாகல. அங்க இருந்த பீப்புள்ஸ் அவளை ரெஸ்கியூ பண்ணி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்துடுறாங்க. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு ஹாஸ்பிட்டல்ல இருந்து சேஃபா அந்த பொண்ணை வீட்டுக்கு அனுப்பி வச்சிடுறாங்க. அந்த பொண்ணும் இனிமே அவளோட பேரண்ட்ஸ் நல்லபடியா அவளை பாத்துக்குவாங்கன்னு நினைக்கிறா. ஆனா எல்லாம் அதுக்கு ஆப்போசிட்டா நடந்ததால இவளோட டிப்ரெஷன் லெவல் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகுது. வாழவே பிடிக்காம ஒரு நாள் திரும்பவும் அதே கெஸ்ட் ஹவுஸ்க்கு அவ வர்றா. டிப்ரெஷன் லெவல் ரொம்ப அதிகமானதால உயிரோட தன்னை புதைக்கிறதுக்கு அவ சம்மதிக்கிறா. அவங்களும் அவளோட கண்ணு காது எல்லாம் ஸ்டிச் பண்ணி டார்க் பேஸ்மெண்ட்ல புதைக்கிறாங்க. உங்களுக்கு உங்க பேரண்ட்ஸ்ல யாரு ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லுங்க.